இறந்தோர், இறந்தவர்கள், இறப்பு என்பதெல்லாம் அது ஒரு புனிதமான நிகழ்வாக காட்டப்படுகிறது. ஏன் அண்மை தொன்மை நாடுகளில் கலாச்சாரத்திலும் இது ஒரு முக்கிய நிகழ்வாக இருக்கிறது. இன்றைக்கும் ரோமையருடைய கலாச்சாரத்திலே கல்லறைக்குள்ளாக இருக்கிறவனை கைது செய்யக்கூடாது என்று சட்டம் இருந்ததால் தான் நிலத்திற்கடியிலே சுரங்கம் வெட்டி மரித்த கிறிஸ்துவை அடக்கம் செய்து அந்த இடத்தில் திருப்பலி நிறைவேற்றிய கேட்டகுமன்ஸ் என்கின்ற பகுதியும் இன்று வரலாற்றில் நாம் வாசிக்க காண்கிறோம். ட்ராய் என்கின்ற அந்த நகரத்தினுடைய பகுதியில் பார்க்கும்போது இறந்து போன தன் மகனுக்கு அந்த தந்தை காட்டுகின்ற அவ்வளவு அந்த இறப்பின் சடங்குகள், அவர் போர்க்களத்தில் அவ்வளமாய் தோற்றாலும் அவனை வெற்றி வீரனாய் காட்டுகிற ஒரு அருமையான காட்சியாக அமைகிறது. இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் ஒன்றாய் கூடி அவருக்காக துக்கம் கொண்டார்கள். எல்லோராலும், நல்லவர், கெட்டவர், சின்னவர், பெரியவர், படித்தவர், படிக்காதவர், எல்லாரும் ஒன்று கூடி, அந்த எல்லாரும் என்கிறது கோல் என்கிற அந்த வார்த்தை, எபிரேய வார்த்தை, ஒட்டுமொத்த இஸ்ரேல் சமூகமே அவருடைய இறப்புக்காக துக்கம் கொண்டாடியது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் ஒரு மனிதனுடைய இறப்பு எல்லோராலும் கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால் அந்த மனிதர் மிகவும் அன்புக்குரியவர், மிகுந்த மதிப்பு வாய்ந்தவர், அதே போல் அவருடைய வாழ்வு பயனுள்ள வாழ்வாய் இருந்திருக்கிறது என்பதை பற்றிய செய்தியை அது தாங்கி வருகிறது. அதைத்தான் ஆசிரியர் அதை ஒரு தனிப்பகுதியாக சொல்லி அவருடைய இறப்பை அடிக்கோடிட்டு இந்த பொது விடயம் குறிப்பிட்டு காட்டுகிறது. அதில் இன்னொரு செய்தி ஒன்று இருக்குது. அதாவது இன்றைக்கும் கூட நெபி சாம்வில் என்று ஒரு இடம் இருக்கிறது. நபி என்றால் நபி இறைவாக்கினர், சாம்வில் என்று ஒரு பகுதி இருக்கிறது. பல விவிலிய வல்லுநர்கள் சொல்றாங்க அது வந்து samuel அடக்கப்பட்ட இடம் அல்ல என்று சொல்கிறார்கள். இருந்தாலும் இன்றைக்கு நம்ம இஸ்ரேல் போனாலும் ராமாவில் இருக்கிற ஒரு பகுதியை நபி samuel அவருடைய அடக்கம் செய்யப்பட்ட கல்லறை என்று அடையாளம் காட்டுகிறார்கள். எதுவாக இருந்தாலும் அவர் இன்றைய நாள் வரைக்கும் அவருடைய நினைவை இஸ்ரேல் மக்கள் தங்கள் நினைவை கொண்டிருந்தார்கள்.